வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. போன வீடியோவில் நான் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸ் பாடி சுற்றளவு எடுத்து அதுக்கு முன்பாகம் எப்படி மார்க் பண்ணுறது, பின்பாகம் எப்படி மார்க் பண்ணுறது, பட்டி எப்படி மார்க் பண்ணுறதுன்னு நான் காமிச்சிருந்தேன் இல்லைங்களா. இன்றைக்கி நான் அதுக்கு கை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு காமிக்க போகிறேங்க. அதே முப்பத்தி ரெண்டு இன்ச்சு சைஸுக்கு கை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. நான் வந்து போன வீடியோவில் ஆம்ஹோல் ஆறு இன்ச்சு எடுக்க சொல்லியிருந்தேங்க. அந்த ஆறு இன்ச்சு வந்து அவங்களுக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருந்தாங்க. நான் இன்றைக்கி அதுக்கு ஒரு ஈஸியான டிப்ஸு தான் சொல்ல போகிறேங்க. இந்த வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேங்க அதை. இப்போ நம்ம மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவோட கடைசியில் நான் அந்த ஈஸியான டிப்ஸ் என்னன்னு சொல்ல போகிறேன். இது வந்து எல்லா சைஸுக்கும் எந்த வயசுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த டிப்ஸு. அதனால் வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே போய் நம்ம இன்றைக்கி இந்த கையை எப்படி மார்க் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு துணி எடுத்துட்டோம்னா அந்த துணியோட நம்ம இப்போ ரெண்டாக மடித்து போடுவோம் இல்லைங்களா. மடித்து போடும்போது மேல் பக்கம் உங்களுக்கு கை வரைவோம் இல்லைங்களா. இப்போ துணி இந்த மாதிரி போடுவோம் இல்லைங்களா. இப் இது ரெண்டாக மடித்து போடுவோம். இங்கே டூ பீஸ் இருக்கும். இது வந்து இப்போ பேக் இங்கே வரைஞ்சிக்குவோம். இப்போ இந்த கேப்பில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வரைஞ்சிக்குவோம் சரிங்களா. இப்போ இந்த போர்ஷனில் தான் நம்ம கை வரைவோம். இந்த போர்ஷனில் தான் நம்ம கை வரைவோம். அந்த கையை மட்டும் நான் இன்றைக்கி தனியாக உங்களுக்கு வரைஞ்சி காமிக்கிறேன் ஓகேங்களா. இப்போ ஃபஸ்ட்டு கை நீளம் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து இதுதான் நமக்கு இது வந்து கையோட உயரம் வரும் இந்த இடத்துக்கு. இப்போ அந்த உயரத்தை தான் நான் இங்கே வரைஞ்சி காமிக்க போகிறேன். இப்போ கை நீளம் எவ்வளோ வேணும், ஏழு இன்ச்சு வேணும்னு வச்சுக்கோங்க. இப்போ கை நீளம் வந்து ஏழு இன்ச்சுங்க. ஏழு இன்ச்சு எடுத்துக்கலாம் சரிங்களா. ஏழு கூட நம்ம ஹெம்மிங்க்கு ஒரு ஒரு இன்ச் எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றே கால் நம்ம துணியை பொறுத்து. கரை பாகம்னா ஒரு இன்ச் எடுத்துக்கலாங்க. கரை இல்லாத பாகம்னா ஒன்றே கால் இன்ச் அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து எட்டு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்குவோம் சரிங்களா. எட்டு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இப்போ கை சுற்றளவு, அதாவது ஆம் கை குழி, கை குழியோட அகலம், கை குழி வந்து ஆறு இன்ச் எடுத்துருக்குறோம். அடுத்தது சரிங்களா. இந்த ஆறு இன்ச்சு கூட நம்ம ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பாருங்கள், இங்கே ஆறு இன்ச்சு இந்த கை கைக்குழியோட அளவு கூட இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வந்து நம்ம தையலுக்காக ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குறோம். இப்போ இது வந்துங்க உங்களுக்கு ஸ்கேல் வச்சு போட்டுக்கோங்க. இப்போ இங்கே வந்து பாருங்கள், ஹெம்மிங்க்கு நம்ம ஒரு இன்ச் எடுத்துக்குவோம்.
பாருங்கள், இது ஒன் இன்ச்சு ஹெம்மிங்க்காக எடுத்துருக்குறோம். சரிங்களா? ஒன் இன்ச்சு ஹெம்மிங்க்கு எடுத்துட்டோம். இப்போ இது வந்து ஆறு இன்ச்சு எடுத்துட்டோம். இங்கே வந்து தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்குறோம். இப்போ தையலுக்கு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறதுன்னாங்க, இப்போ ஹெம்மிங்க்கு எடுத்துருக்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து நம்ம இந்த போர்ஷன் வரும் உங்களுக்கு. அங்கிருந்து ஒரு மூணு இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது வந்து கையோட மேல் பா மேல் பாகம், இந்த மடிப்பு பாகம் வரும். இது வந்து கீழே அக்கிள் சைடு இங்கேருந்து வர பாகங்க. இங்கே வந்து நம்ம மூணு இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். சரிங்களா? இப்போ இது எப்படி ஷேப்பு வரையணும் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு டவுட் வரும். அந்த ஷேப்புக்கு நான் இன்றைக்கி ஒரு மெத்தடு சொல்லி கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு இதுக்கும் இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி கிராஸாக ஒரு கோடு போட்டுட்டு இப்போ இங்கேயும் நம்ம அதே மூணு இன்ச்சு இந்த இடத்துக்கும் வரும். இப்போ கிராஸாக கோடு போட்டு பாருங்கள், இதோடு இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஜாயின் பண்ணும்போது இப்போ இது நம்ம ஹெம்மிங்க்கு விட்டுருக்குறோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இது ஹெம்மிங்க்கு நம்ம இவ்வளோ தூரம் மடிக்கணுங்கிறது நமக்கு தெரிய வரணும். அதே மாதிரி இங்கே தையல் வரணும். இந்த தையலுக்கு இங்கே கிராஸாக இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கை ஷேப்பு வந்துடும் இல்லைங்களா? இந்த நீ இந்த கை குழி எப்படி மார்க் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆறு இன்ச்சில் பாதி எடுத்துக்கோங்க, இங்கே மூணு இன்ச் எடுத்துக்கோங்க. ஆறு இன்ச் எடுத்துருக்குறோம், அதில் பாதிக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கிருந்து ஒரு முக்கால் இன்ச்சு மேலே எடுத்துக்கோங்க. பாருங்கள், இங்கேருந்து ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க. இங்கேருந்து ஒரு இன்ச் எடுத்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கொண்டு வந்து இந்த முக்கால் இன்ச் கூட ஜாயின் பண்ணி அப்படியே ஒரு பெண்டு கொண்டு வந்துங்க, இது கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு ஷேப் வந்துடுச்சு. இனி முன்கை குழி எப்படி வரைகிறதுனா, இது கூடவே கொண்டு வாங்க. இந்த ஒரு இன்ச்சு கொண்டு வந்தோம் இல்லையா, அந்த அது கூடவே கொண்டு வந்து ஒரு முக்கால் இன்ச்சு கொண்டு வந்து அப்படியே ஒரு பெண்ட் பண்ணிடுங்க. இங்கே ஒரு அரை இன்ச்சு இருந்தது இல்லையா, அது கூட வந்து இது கூட ஜாயின் பண்ணிடுங்க. அப்போ இந்த ஷேப் வந்து உங்களுக்கு இங்கே ஜாயின் பண்ணுற இடம் ஒரே இடத்துல வரும். இது வந்து அப்படியே மேலே இப்படி வரும், கீழே மட்டும் வந்து ஒரு சின்ன பெண்டு வந்து வரும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு கை ஷேப் வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் கை வரணும். இப்போ இது கட் பண்ணி முடிச்சோடனே எப்படி வரும்னு சொன்னால் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும்.
இது வந்து ஹெம்மிங்காக நம்ம விடுறது. என்னங்க இந்த மாதிரி வருங்க. இப்போ இது வந்து சென்டர். இப்போ நம்ம இங்கே மார்க் பண்ண பார்த்தீங்களா, இந்த சென்டர் தான் இங்கே வந்து இப்படி வரும். இப்போ முன் கைக்குழி வந்து எப்படி வரும்னா, இப்போ நான் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி வரைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த ஷேப் கொண்டு வந்து பார்த்தீங்களா, அது எப்படி வரும்னா பாருங்கள், இந்த ஒரு இன்ச் அப்படியே கொண்டு வந்துட்டு இது மட்டும் ஸ்லைட்டாக பெண்டாகி இந்த மாதிரி வரும். இங்கே மட்டும் ஒரு வளைவு வரும். அப்போ இது முன்கை அப்படின்னு உங்களுக்கு தெரிய வரும். நம்ம ப்ளவுஸில் துணியில் கட் பண்ணும்போது இங்கே ஒரு ஸ்லிட்டு கட் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து முன்கை, உங்களுக்கு அப்போ தான் அடையாளம் தெரியுங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணும்போது ஷேப் வந்து இப்படி தான் வரும். ஓகேங்களா? இப்போ இதுதாங்க ப்ளவுஸு. இப்போ இது வந்து கை பீஸ், இதுதாங்க கை. உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு இப்போ கை எப்படி ஷேப் வரைகிறது, எப்படி கட் பண்ணோன்னே எந்த மாதிரி வரும், இப்போ ப்ளவுஸ் துணி போட்டால் நம்ம எந்த இடத்துக்கு கை கட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெரிய வந்திருக்கும். ஓகேங்களா? இப்போ கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலை அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. கைக்குழி ஆறு இன்ச்சு எடுத்தேன், அது பத்துலன்னு ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு நான் இப்போ எல்லாத்துக்கும் சேர்ந்து அந்த டவுட் என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நீங்கள் எந்த வயசுக்காரரு எந்த உடம்புக்காரராக இருந்தாலும் சரி, இப்போ இந்த நீங்கள் எந்த இடத்துக்கு ப்ளவுஸ் போடுறீங்க முடியுதுன்னு பாருங்கள். கை நீளம் வந்து ஷார்ட்டாக வேணுமா இல்லை எல்போ அளவுக்கு வேணுமா, நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே நான் கை சுற்றளவு இப்போ இங்கே முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே முடியுதுன்னு வச்சிட்டிங்கன்னா இங்கே எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இப்போ இங்கே அஞ்சரை வருது அப்படின்னு, அதாவது இப்போ உங்களுக்கு பத்து, சாரி இது இப்போ எவ்வளோ வந்து இப்போ இதில் வந்து எனக்கு பன்னெண்டு வருதுங்க. இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு இப்போ பன்னெண்டு வருது. சரிங்களா? இப்போ நான் ஆம்கோல் எடுக்கும்போது எவ்வளோ எடுப்பேன்னா அது கூட ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு, இந்த கை சுற்றளவு கூட ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. நீங்கள் எந்த வயசுக்காரரு எந்த உடம்புக்காரராக இருந்தாலும் சரி, கை சுற்றளவு எவ்வளோ வருதோ அது கூட ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நீங்கள் கைக்குழி மார்க் பண்ணிக்கோங்க. இதுதாங்க என்னோடது ஈஸியான டிப்ஸு. நான் எனக்கு பழகி கொடுத்த மிஸ்ஸு இந்த அளவு ஈஸியாக தான் சொல்லி கொடுத்தாங்க. அதனால் நீங்களும் இதையே ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் கைக்குழி கட் பண்ணுறதுல எந்த டவுட்டுமே வராது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அதை தெளிவுபடுத்துகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.